அனைவருக்கும் RCCயின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம மின்னியல் அப்படிங்கிற டாபிக்லேருந்து முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பாருங்கள், எளிய மின்சுற்று என்பது என்ன? ஒரு எளிய மின்சுற்று என்னென்ன இருக்குன்னா, மின்கலம் இருக்கும், பேட்டரி இருக்கும், மின் பொத்தான் சுவிட்ச் இருக்கும், மின் விளக்கு பல்பு இருக்கும். இதெல்லாம் வந்து இணைக்கப்பட்ட சுற்று தான் என்னது? ஒரு எளிய மின் சுற்று. அடுத்து பாருங்கள், மின்னோட்டம் தொடர்ந்து பாயும் மூடிய பாதையின் பெயர் தான் என்னது? மின் சுற்று. அடுத்தது மின்னோட்டம் என்பது மின்னூட்டம் பாயும் வீதம். மின்னோட்டம்னா மின்னூட்டம் பாயும் வீதம் தான் என்னது? மின்னோட்டம். அடுத்து பாருங்க, மின்னோட்டத்தின் அலகு என்ன? ஆம்பியர். மின்னோட்டத்தின் அலகு வந்து ஆம்பியர். அடுத்தது மின்னூட்டத்தின் அலகு வந்து கூலும். மின்னூட்டத்தின் அலகு வந்து கூலும். அடுத்தது மின்னூட்டம் கூலும் என்ற அலகினால் அளவிடப்படுகிறது. அதன் குறியீடு என்னன்னா சி. மின்னூட்டத்தோட அலகு வந்து கூலுமால் அளப்போம், அதோட குறியீடு வந்து சி. அடுத்து பாருங்க, எலக்ட்ரானின் மின்னூட்டத்தின் மதிப்பு வந்து E = 1.6 × 10⁻¹৯ coulomb. எலக்ட்ரானோட மின்னூட்ட மதிப்பு வந்து 1.6 × 10⁻¹৯ கூலும். அடுத்தது பாருங்க, மின்னூட்டம் எத்தனை வகைப்படும்? மின்னூட்டம் வந்து ரெண்டு வகைப்படும். என்னென்னு பார்த்தீங்கன்னா நேர் மின்னோட்டம், எதிர் மின்னோட்டம். நேர் மின்னோட்டம்னா ப்ளஸ்ஸு, எதிர்னா மைனஸு. அடுத்தது எலக்ட்ரான்கள் எதிர் மின்னோட்டமும் புரோட்டான்கள் நேர் மின்னோட்டமும் பெற்றுள்ளன. நியூட்ரான்கள் வந்து மின் சுமை இல்லை. அப்போ எலக்ட்ரானை வந்து எதிர் மின்னோட்டம், புரோட்டான் வந்து நேர் மின்னோட்டம், நியூட்ரான் வந்து மின்சுமை அல்ல. அடுத்தது மின்னழுத்தத்தின் வேறுபாட்டோட அலகு என்னன்னு கேட்பாங்க. அதுக்கு வந்து வோல்ட்டு. மின்னழுத்தத்தோட வேறுபாட்டின் அலகு வந்து வோல்ட், அதை வந்து வி என்ற எழுத்தால் குறிப்போம். அடுத்தது மின்னோட்டத்தை அளக்க பயன்படும் கருவி எது? மின்னோட்டத்தை அளக்க பயன்படும் கருவி பேர் வந்து அம்மீட்டர். இது உங்களுக்கான கொஸ்டின் என்னன்னா, மின்னோட்டத்தோட திசையை கண்டறிய பயன்படும் கருவி எதுன்னு கமெண்ட் சொல்லுங்க. அடுத்தது பாருங்க, மின்னழுத்த வேறுபாட்டை அளக்க பயன்படும் கருவி வந்து வோல்ட் மீட்டர். மின்னோட்டம்னா அம்மீட்டரு, மின்னழுத்த வேறுபாடுனா வோல்ட் மீட்டர். அடுத்து பாருங்க, மின் விளக்கினுள் உள்ள சுருள் கம்பி எதனால் ஆனது? டங்ஸ்டன். மின் விளக்கினுள் உள்ள சுருள் கம்பி எதனால் ஆனதுன்னா டங்ஸ்டன். அடுத்தது மின்சாரத்தை உருவாக்கக்கூடிய மீன் எதுனா விலாங்கு மீன், அதாவது ஈல் மீன் சொல்லலாம் அல்லது விலாங்கு மீன். அடுத்தது மின்னல் என்பது மின்னாற்றலின் விளைவு என்று கண்டறிந்தது யாருன்னா பெஞ்சமின் பிராங்க்லின். இது ஒரு முக்கியமான வினா. மின்னல் என்பது மின்னாற்றலின் விளைவு என்பதை கண்டறிந்தது யாருன்னா பெஞ்சமின் பிராங்க்லின். அடுத்தது தொடர் மின்சுற்று என்பது மின் விளக்குகளை ஒன்றோடு ஒன்று தொடர்ச்சியாக ஒரே மின்கம்பி மூலம் இணைந்து உருவாக்கப்படும், அதுதான் அது தொடர் மின்விளக்கு. அடுத்தது பக்க மின்சுற்று என்பது என்னன்னா மின் விளக்குகளை தனித்தனி மின்கம்பி மூலம் இணைத்து உருவாக்கப்படும் மின் சுற்று. ஓகேவா? இது வந்து எப்படின்னா தொடர்ந்து இருக்காது, பக்கம் பக்கமாக இருக்கும். அடுத்தது வீடுகளில் மின்சாதனங்கள் எந்த சுற்றால் இணைக்கப்பட்டுள்ளனா பக்க மின் சுற்று. ஓகேவா? வீடுகளில் என்ன மின் சுற்றுனா பக்க மின் சுற்று. அடுத்தது ஒளி உமிழ் டயோட், அதாவது LED, light emitting டயோட்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா குறைவான மின்னோட்டத்தினை பயன்படுத்தி எரியும் விளக்குகள். அப்போ குறைவான மின்னோட்டத்தினை பயன்படுத்தி எரியும் விளக்கு எதுன்னு கேட்டாங்கன்னா LED, ஒளி உமிழ் டயோடு. அடுத்தது நிக்ரோம் என்பது எதன் உலோகக் கலவை? நிக்ரோம்ங்கிறது எதோ ஒரு கலவைனா நிக்கல் ப்ளஸ் குரோமியம் தான் என்னது உங்களுக்கு நிக்ரோம். அடுத்தது எல்இடியின் இரு கால்கள். அடுத்தது எல்இடியின் இரு கால்கள் அதாவது கம்பிகள் எந்த மின்னோட்டம்? சிறிய கால் வந்து எதிர் மின்னோட்டம், பெரிய கால் வந்து நேர் மின்னோட்டம். அப்போ எல்இடி எப்படி இருக்கும்? இப்படி இருக்குமா உங்களுக்கு? இதில் உள்ள இந்த சின்ன கால் வந்து என்னென்னு கேட்குறாங்க. சின்ன கால் வந்து மைனஸு, பெரிய கால் வந்து ப்ளஸ்ஸு. அடுத்தது மின்னோட்டத்தை கடத்தும் திரவங்கள் எவை? அமிலம், காரம் மற்றும் உப்பு கரைசல்களில் மின்னோட்டம் கடத்தும். அடுத்தது மின்னோட்டத்தை கடத்தும் கரைசலின் பெயர் என்ன? மின்பகுளி. இது முக்கியமான வினா. மின்னோட்டத்தை கடத்தும் கரைசலின் பெயர் வந்து மின்பகுளி. அடுத்தது கரைசலில் வைக்கப்படும் தகடுகளின் பெயர் வந்து மின்வாய். பொருள்களின் மீது தங்க முலாம் பூசுவதில் பயன்படும் வேதியின் பெயர் வந்து மின்னோட்டத்தின் வேதி விளைவு. அடுத்தது மின்பூஜை செய்வதில் பயன்படும் தத்துவம் வந்து மின்னோட்டத்தோட வேதி விளைவு. அடுத்தது இரும்பு துருப்பிடித்தலை எவ்வாறு தடுக்கலாம்னா துத்தநாகம் முலாம் பூசுவதன் மூலம் தடுக்கலாம். இரும்பு துருப்பிடித்தல் வந்து துத்தநாகம் பூசுவதன் மூலம் தடுக்கலாம். அடுத்தது மின்னல் ஏற்பட காரணம் என்ன? மின்னல் ஏற்பட காரணம் வந்து மேகங்களில் உருவாகும் மின்னூட்டங்கள். மேகங்கள் ஒரு மின்னூட்டங்கள்லாம் உனக்கு என்ன பண்ணுது? மின்னல் ஏற்படுகிறது. அடுத்தது அனைத்து பொருட்களும் எதனால் ஆனவை? அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளால் ஆனவை. அடுத்தது ஒரே மின்னோட்டங்கள் என்ன செய்யணும்னா ஒன்றை ஒன்று விலக்கும். இப்போ ப்ளஸ் ப்ளஸ் இருந்துச்சுன்னா உங்களை விலக்கும், மைனஸ் மைனஸ்னா விலக்கும். ஓகேவா? அதுதான் சொல்கிறாங்க. ஒரே மின்னூட்டங்கள் என்ன செய்யும்னா ஒன்றை ஒன்று விலக்கும். எதிரெதிர் அல்லது வெவ்வேறு மின்னூட்டங்கள் என்ன செய்யும்னா ஒன்றை ஒன்று ஈர்க்கும். அடுத்தது கண்ணாடி தண்டை பட்டு துணியால் தேய்க்கும் போது எவ்வகை மின்னோட்டம் பெறப்படுகிறதுனா நேர் மின்னோட்டம். ஓகேவா? அடுத்தது கண்ணாடி தண்டை கம்பிளி துணியில் தேய்க்கும் போது எவ்வகை மின்னோட்டம் ஏற்படுகிறதுனா எதிர் மின்னோட்டம். அடுத்தது மின்னல் ஏற்படும் போது நடைபெறும் நிகழ்வு என்ன? மின்னல் ஏற்படும் போது நடைபெறும் நிகழ்வு வந்து என்னன்னா மேகத்தில் மின்னூட்டங்கள் பரிமாற்றப்படும். அடுத்தது இடிதாங்கியை கண்டறிந்தவர் யார்? Benjamin Franklin. இடிதாங்கியை கண்டறிந்தவர் பெஞ்சமின் பிராங்க்லின். அடுத்தது ஓம் விதியை கூறியவர் யாருன்னா ஜார்ஜ் சைமன் ஓம். ஓம் விதியை கூறியவர் ஜார்ஜ் சைமன் ஓம். அடுத்தது ஓம் விதியின் சமன்பாடு என்ன கேட்டாங்கன்னா V = IR. ஓம் விதியோட சமன்பாடு வந்து V = IR. அடுத்தது மின்தடையின் அலகு என்ன? ஓம். மின்தடையின் அலகு ஓம். அடுத்தது தொடர் இணைப்பில் மின்தடையாக்கிகளின் சமன்பாடு என்ன? அது என்னன்னா R = R1 + R2 + R3. பக்க இணைப்போட மின்தடையாக்கி சமன்பாடு என்ன கேட்டாங்கன்னா எல்லாமே பையில் வரும். 1/R = 1/R1 + 1/R2 + 1/R3. அடுத்தது ஜூல் வெப்ப விளைவு விதியின் சமன்பாடு என்னன்னா H = I² RT. அடுத்தது வீடுகளுக்கு பாயும் மின்னோட்டத்தின் மதிப்பு வந்து எவ்வளோ கேட்டாங்கன்னா 220 வோல்ட்டு. ஓகேவா? அடுத்தது மின்திறன் என்பது என்ன? மின்னாற்றல் எடுத்துக்கொள்ளப்படும் வீதம் தான் அது உங்களுக்கு மின்திறன். மின்திறன்னா மின்னாற்றல் எடுத்துக்கொள்ளப்படும் வீதம் மின்திறன். மின்திறனின் அலகு என்ன? வாட். மின்திறனின் அலகு வாட். அடுத்தது ஒரு கிலோவாட் என்பது 1000 வாட். ஒரு கிலோவாட்னா 1000 வாட். அடுத்தது முதன்மை மின்கலத்துக்கு எடுத்துக்காட்டு லெக்கலாஞ்சி மின்கலம். முதன்மை மின்கலத்துக்கு எடுத்துக்காட்டு லெக்லாஞ்சி மின்கலம். அடுத்தது முதன்மை மின்கலம் என்பது என்ன? அதாவது மீள இயலாத வேதிவினைகள் மூலம் மின்னாற்றலை அளிக்கும், அதாவது பேட்டரி. அடுத்தது துணை மின்கலம் என்பது மீண்டும் மின்னேற்றம், அதாவது ரீசார்ஜ் செய்ய இயலும் மின்கலம், இதானது கார் பேட்டரி. அடுத்தது துணை மின்கலத்திற்கு எடுத்துக்காட்டு காரிய அமில சேமக்கலம். நீங்கள் நம்ம 9ஆம் வகுப்பு அறிவியல் உள்ள மின்னியல் டாபிக்லேருந்து முக்கியமான வினாக்கள் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.